Hello friends, good morning. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பொரியல் கேப்சிகம் குடைமிளகாய் பொரியல் எப்படின்னு பார்ப்போம். அதுக்கு நான் 2 குடமிளகாய் எடுத்து வச்சுருக்கேன். ஒரு 4 சின்ன பல்லாரி, 4-5 சின்ன பல்லாரி எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் ஒரு தக்காளி. இப்போது அந்த 4-5 சின்ன பல்லாரியையும் பொடிசு பொடிசாக தாளிச்சதுக்கு ஏற்ற மாதிரி நம்ம கட் பண்ணி வச்சுக்கலாம். கட் பண்ணியாச்சு. அடுத்து தக்காளி பழத்தையும் அதே மாதிரி பொடிசு பொடிசாக கட் பண்ணி வச்சுப்போம். இப்போது இந்த 2 குடமிளகாயையும் பொரியலுக்கு ஏற்ற மாதிரி நல்லா சின்ன சின்னதாக நறுக்கி வச்சுக்கிடுவோம். நான் நடுவில் இருக்க விதை பகுதியை தூர எடுத்துட்டேன். தூர எடுத்துகிட்டு சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுக்கலாம். எல்லாத்தையும் இப்போ கட் பண்ணியாச்சு. மிளகாய் தனியாக, பல்லாரி தனியாக, தக்காளி தனியாக கட் பண்ணியாச்சு. இப்போ தாளிச்சதுக்கு ரெடி பண்ணலாம். ஆயில் ஊற்றியாச்சு. எண்ணெய் நல்லா ஹீட் ஆகட்டும். எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. இப்போ தாளிச்சதுக்கு ஃபஸ்ட்டு கடுகு போட்டுக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போது நம்ம நறுக்கி வச்சுருந்த வெங்காயத்தை போடலாம். வெங்காயம் நல்லா நிறைய சேர்த்தா டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். அதனால் 4-5 வெங்காயம் எடுத்து பொடிசு பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கோம். அதை ஃபுல்லாக போட்டாச்சு. வெங்காயம் நல்லா வதங்கட்டும். வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. அடுத்து நம்ம நறுக்கி வச்சுருந்த தக்காளி பழத்தை போட்டு வதக்கலாம். இப்போ ஒரு எனக்கு கருவேப்பிலை போட்டாச்சு. அது கூட காரத்துக்காக நான் ஒரு வத்தல் போட போகிறேன். 2 வத்தல் போட போகிறேன். 2 எனக்கு வத்தல் போட்டாச்சு. இப்போ நல்லா வதக்கிக்கிட்டே இருப்போம். நல்லா வதங்கட்டும்.
தக்காளி பல்லாரி நல்லா வதங்கிட்டுனா டேஸ்ட்டு இன்னும் நல்லாயிருக்கும். வதங்கிடுச்சு தக்காளி பல்லாரி. இப்போ நம்ம நறுக்கி வச்சுருக்க மிளகாய் அதில் தட்டலாம். பொடிசு பொடிசாக நறுக்கி வச்சுருக்கேன் மிளகாய் அதில் தட்டியாச்சு. இதுக்கு நம்ம தண்ணி ஊற்ற வேண்டாம், நார்மலாகவே அந்த தாளிசத்துலேயே வதங்கட்டும். இப்போ தேவையான அளவு உப்பு போட்டு வதக்கிக்கிடுவோம். காரத்துக்கு வத்தல் போட்டாச்சு. இப்போ மிளகாய்க்கு ஏற்ற மாதிரி உப்பு போட்டு நல்லா கிண்டி விட்டுட்டே இருப்போம். அந்த தாளிசத்துலேயே அது வதங்கிடும். தண்ணி நம்ம ஊற்ற வேண்டாம். ஓரளவுக்கு நல்லா வதங்கிருச்சு. சுவையான குடை மிளகாய் பொரியல் ரெடி. Thank you friends. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.